நம்ம இன்றைக்கி சமோசா பண்ண போகிறோம். சமோசா வந்து நம்ம இன்றைக்கி கோதுமையில் தான் பண்ண போகிறோம். மைதா யூஸ் பண்ணாமல் கோதுமையில் பண்ண போகிறோம். ரெண்டு வகையான ஸ்டஃபிங் வச்சு அந்த சமோசா பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சமோசா பேஸ் ரெடி பண்ணுறதுக்காக கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். அதில் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு வே மொறு மொறுன்னு வேணும்னா நீங்கள் வேணால் கொஞ்சம் ரவ ரவா போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எப்படி சப்பாத்திக்கு பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தக்காளி வெங்காயம், ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி போட்டுட்டு நல்லா வ வதக்கிக்கோங்க. அது வெங்காயம் தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அடுத்தது மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா அதை வத வதங்கணும். அந்த பச் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது மாதிரி அந்த மஞ்சத்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அதுக்கு நம்ம ஒரு மூடியை போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சு அதையும் இதை கூட சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிட்டோன்னா, அந்த பவுலில் கொஞ்சமாக நம்ம வெங்க இப்போ வதக்கின வெங்காய தக்காளியை எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இது இதில் ரெண்டு வகையாக நம்ம சமோசா பண்ணுறோன்னு சொன்னோம்ல, அதில் ஃபஸ்ட்டு டைப் இப்படி தான் நம்ம சப்பாத்தி மாவு திரட்டுறோம்ல அது மாதிரியே திரட்டிக்கிட்டு நம்ம இப்போ செஞ்சு வச்ச செஞ்சு வச்சுருந்தோம்ல ஸ்டஃபிங்க்கு, அதை எடுத்து அந்த சப்பாத்தி மாவு சப்பாத்தி மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அப்புறம் ஒரு கத்தியை வச்சு நம்ம அந்த நமக்கு மூணாவோ இல்லை நாலாவோ எத்தனை நம்ம ஷேப்புக்கு பொறுத்த மாதிரி அதை கட் பண்ணி எடுத்து இப்படி உருட்டிக்குவோங்க. பெரிய சப்பாத்தியாக இருந்தால் நாலாக போட்டுக்கலாம். சின்ன சப்பாத்திங்கிறதால இது மூணாக வருது. இது மாதிரி நல்லா சுருட்டி ரோல் பண்ணி நல்லா எடுத்துக்கணும். இதை எடுத்துட்டு இது ஈஸியாக இருக்கும். நம்ம வச்சு ஃபோல்டு பண்ணி ஒட்டி அப்படிலாம் எதுவும் பண்ணாமல் இது மாதிரி எடுத்து சுருட்டிட்டு அதை அப்படியே ஒரு வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது இப்படி அமுங்கி போயிடும். இதை வந்து அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இது கொட்டெல்லாம் கொட்டாது, டேஸ்ட்டுலாம் எதுவுமே மாறாது, அப்படியே தான் இருக்கும். இன்னொரு டைப் எப்படின்னா, இது மாதிரி நம்ம சப்பாத்தியாக போட்டு எடுத்து அதில் வந்து நம்ம நல்லா ஃபோல்டு பண்ணி அதை அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபி ஸ்டஃபிங்ஸ்லாம் உள்ளே வச்சு அதை கீழே கொட்டாததுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கோ மை மைதா மாவு வச்சு இப்படி பேஸ்ட் மாதிரி ஆக்கி தடவுவாங்க. ஆனால் நாங்கள் அதுக்கும் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு இப்போவே மைதாலாம் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் கோதுமை மாவே தண்ணி கலைச்சி அதை அதில் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிட்டு அதையே இப்படி ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மைதா யூஸ் பண்ணாதீங்க. இதுவும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதை விடவே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மைதாவை சாப்பிட்றத விடவே இது டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான்.
நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்க வேண்டியதான். நமக்கு இப்படி செய்யும்போது நமக்கு ஸ்டஃபிங் இல்லைனாவும் நம்ம சப்பாத்தியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப கொஞ்சம் போட்டு எடுத்து சப்பாத்தியாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பிரச்சனை இது. நம்ம இப்படி சப்பாத்தி மாதிரி போட்டு எடுக்கிறோம்ல, ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இந்த ஒரு பக்கம் ஒரு பரட்டு, இந்த பக்கம் இன்னொரு பரட்டு, அவ்வளோதான். அடுத்தது என்ன பண்ணணும்னா, நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல ஸ்வீட் கார்ன், அதை எடுத்து இப்படி எடுத்துக்கிறோம். அந்த அந்த முத்தெல்லாம் எடுத்துக்கிறோம். நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தில் வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தில் இந்த ஸ்வீட் கார்னை சேர்த்து இதையும் ஒரு ஸ்டஃபிங்காக யூஸ் பண்ணிக்கிறோம். இதை கூட நான் இப்போ என்ன சேர்த்துருக்கேன்னா, பன்னீரை உதுத்து சேர்த்துக்கிட்டேன். இந்த இதை வந்து நம்ம திரும்ப அந்த சப்பாத்தி இப்போ உள்ளே வச்சு ஸ்டஃபிங்காக வச்சு அதையும் இது மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வைக்கிறத வந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். அதை வந்து இதுக்கு இது மாதிரி உள்ளே வச்சு இது மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பன்னீரோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே போகும்போது நம்ம நம்ம அதில் பொரித்து எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பன்னீர், அந்த ஸ்வீட் கார்ன் இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போவும் உருளைக்கிழங்கு, பட்டாணி இது மாதிரி ஒரே டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிடாம இது மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா சீக்கிரமாக கருகிடும். அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாக இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மிதமான சூட்டில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கமாக பெரட்டி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி நம்ம இப்போ இப் இது வந்து நம்ம அப்படியே ரோல் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து போடுறேன். அதுலேருந்து பாருங்கள், ஒரு துளி கூட முதல்ல போட்டதுலேருந்தாவது வெளியே வந்திருக்கு, இதுலேருந்து வெளியவே வரல பாருங்கள். இது மாதிரி நல்லா பெரட்டி பொறுமையாக எடுத்துக்கணும். நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா சீக்கிரமாக கருகிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து, அதுக்குன்னு சுத்தமாக எண்ணெய் சூடு இல்லாதப்பையும் போடக்கூடாது, நிறைய எண்ணெய் குடிச்சிரும், அப்புறம் டேஸ்ட் இருக்காது, வெறும் எண்ணெய் தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இது மாதிரி நிதானமாக எடுத்துங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஹெல்த்தியாக சமோசா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வெரைட்டியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் இப்போ மூணு வகையாக இருக்குது. இதில் பாருங்கள், இப்படி ரோல் கட்.
இந்த சமோசாவில் பன்னீரும் ஸ்வீட் கார்னும் ஸ்டஃபிங் வச்சுருக்கோம்ல, இது எவ்வளோ சாஃப்டாக உள்ளே வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் நிறைய ப்ரோட்டீன்லாம் இருக்குது இந்த பன்னீரில். குழந்தைங்க நமக்கு தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இது மாதிரி சமோசாவாக கொடுத்தா எதுவாக இருந்தாலும் சாப்பிடுவாங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.